ET Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்குறது வந்து Q&A segment. இதில் நீங்கள் கேட்குற கொஸ்டின்ஸுக்கு தான் நாங்கள் ஆன்சர் பண்ண போகிறோம். ஒவ்வொரு செக்மெண்ட்லேயும் வந்து ஒரு 5 கொஸ்டின்ஸ் எடுத்து ஆன்சர் பண்ணுறோம். இன்றைக்கி ஒரு 5 கொஸ்டின் ஆன்சர் பண்ணோன்னா இன்னொரு 2-3 நாளில் அடுத்த ஒரு 5 கொஸ்டின்ஸுக்குள்ள ஆன்சர்ஸ் வரும். ஸோ கண்டிப்பாக பார்த்துட்ருங்க. அனந்தகுமார் அப்படிங்கிறவர் கேட்குறாரு, இப்போ எஸ்ஐபியில் இன்வெஸ்ட் பண்ணலாமா இல்லை எலெக்ஷன் ரிசல்ட் வந்த பிறகு பண்ணலாமா? நான் எந்த ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணலான்னு ஐடியா சொல்லுங்கள் சார். அனந்தகுமார், நீங்கள் ஒரு அருமையான கேள்வி கேட்டிருக்கீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து எலெக்ஷன் ரிசல்ட்டுக்கும் எஸ்ஐபிக்கும் சம்மந்தமே கிடையாது. எஸ்ஐபி அப்படிங்கிறது ஜென்ரலாக வந்து ஒரு 5 years, 3 years, 10 years, 15 years, 20 இயர்ஸ்லாம் SIP போடணும். ஆக்சுவலாக உங்களுக்கு ஒரு எஸ்ஐபியில் ஒரு அருமையான ஒரு ரிசல்ட் வரணும் அப்படின்னாக்க நீங்கள் மினிமம் 20 இயர்ஸ் எஸ்ஐபி போடணும் மினிமம். அந்த மாதிரி போடும்போது தான் பவர் ஆஃப் கம்பவுண்டிங்னு சொல்லுவேன். பவர் ஆஃப் கம்பவுண்டிங் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னீங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு 2000 ரூபாய் எஸ்ஐபி போடுறீங்க, வருஷத்துக்கு 24,000 ரூபா போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்க ஒரு 5 வருஷம் 6 வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கேபிட்டல், அதாவது நீங்கள் ஒரு க்ரோயிங் எஸ்ஐபியில் ஸ்டெப் அப் எஸ்ஐபியில் போடுறீங்க, அப்போ உங்களோட கேபிட்டல் வந்து 2,40,000 வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. ஸ்டெப் அப் எஸ்ஐபியில் 2,40,000 வந்துருச்சு. அந்த வருஷத்தில் மார்க்கெட் ரிட்டர்ன் வந்து ஒரு 10% வந்ததுன்னா நீங்கள் ஃபஸ்ட் இயரில் போட்ட 24,000 உங்களுக்கு அதில் க்ரோத்தாகவே வந்துடும். ஸோ அந்த பவர் ஆஃப் கம்பவுண்டிங் அப்போ தான் வரும். ஸோ அப்படி இருக்கும்போது இந்தியாவில் எலெக்ஷன் வந்து எவ்ரி 5 இயர்ஸ் நடக்க போகுது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் 2024 வந்து ஜென்ரல் எலெக்ஷன், திருப்பியும் பார்த்தீங்கன்னா 2029 ஜென்ரல் எலெக்ஷன் வரும். இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஸ்டேட்டில் 2026 வரும். ஸோ ஒவ்வொரு எலெக்ஷனுக்கும் நீங்கள் வந்து ஸ்டாப் பண்ணலாமா, எஸ்ஐபி ஸ்டாப் பண்ணலாமா, ஸ்டாப் பண்ணலாமான்னு பார்க்கக்கூடாது. உங்களுடைய கோல் வந்து ஒரு 10 இயர்ஸ் கழிச்சு வருது, ஒரு 15 இயர்ஸ் கழிச்சு வருதுன்னா கண்டிப்பாக நீங்கள் எஸ்ஐபி பற்றிலாம் கவலையே படாதீங்க. கண்டிப்பாக எஸ்ஐபியை கண்டினியூ பண்ணுங்கன்னு தான் சொல்லுவேன். ஆனால் எந்த ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து எப்படின்னா, நீங்களாக போய் பண்ண போகிறீங்களா, ஒரு ஹெல்ப் எடுத்து பண்ண போகிறீங்களா அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இன்றைக்கி வந்து நீங்களாக பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா இண்டெக்ஸ் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது பெட்டர். ஏன்னா நீங்கள் தான் யாரையும் கேட்க போகிறதில்ல, நீங்களே பார்க்க போகிறீங்க அப்படின்னீங்கன்னா இண்டெக்ஸ் ஃபண்ட் is better. இல்லை நான் வந்து ஒரு அட்வைசரோட பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா அவர் சொல்கிறத ஸ்ட்ராட்டஜி, உங்களோட ரிஸ்க் ப்ரொஃபைலை பார்த்து உங்களோட கோல் டியூரேஷன் பார்த்துட்டு என்ன அமௌண்ட் வேணும் அப்படிங்கிறத பார்த்து பண்ணீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து எஸ்ஐபியை கண்டினியூ பண்ணலாம். நெல்லை கவின் அப்படிங்கிறவர் கேட்குறாரு, சார் ஒரு ஹெல்ப் சார், இண்டெக்ஸ் ஃபண்ட் இல்லாமல் ஒரு ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணலாமா சார் அப்படின்னு. நாங்கள் வந்து ஜென்ரலாக ஒரு எங்ககிட்ட வர இன்வெஸ்டர்ஸ் எல்லாருமே வந்து ஒரு 5லேருந்து 6 கேட்டகரியாக பிரிப்போம். ஒரு கேட்டகரி பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்லி லோ ரிஸ்க்குன்னு சொல்லுவோம். அந்த லோ ரிஸ்க் கேட்டகரி அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா அவங்களால வந்து எந்த விதமான ரிஸ்க்குமே எடுக்க முடியாது. அவங்களுக்கு கேபிட்டல் கொஞ்சம் கம்மியானாலுமே அவங்களால தாங்க முடியாது. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாருமே வந்து முக்கால்வாசி சேவிங்ஸ்லேயே வேலையை ஓட்டிட வேண்டியதான். சேவிங்ஸு, கோல்டு அந்த மாதிரி ஓட்டுறது தான் பெட்டர். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் ஒரு சின்ன அமௌண்ட் வச்சு அவங்க ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஒரு 3 years, 4 years, 5 years அந்த மாதிரி ட்ரை பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்க ஒரு லெஸ் கான்சர்வேட்டிவ் ஆர் மாடரேட்லி கான்சர்வேட்டிவ்னு சொல்லுவோம். மாடரேட்லி கான்சர்வேட்டிவ்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்கா ஒரு 80 to 90% வந்து டெட் ஃபண்ட்லேயும் ஒரு 10 to 15% வந்து ஈக்விட்டி ஃபண்ட்லேயும் கொடுப்போம். இதுதான் வந்து ரெண்டாவது கேட்டகரி. மூணாவது கேட்டகரி பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து மாடரேட் இன்வெஸ்டர் 50-50 சாய்ஸில் இருப்பார். அது வந்து அவங்களுக்கு ஒரு என்ன சொல்லுவோம்னா 50% ஈக்விட்டி 50% டெட்டில் இருக்கட்டும்னு சொல்லி சொல்லுவோம். இதுக்கு அடுத்த கேட்டகரி தான் வந்து அதாவது அக்ரெசிவ் கிடையாது, மாடரேட்லி அக்ரெசிவ்னு சொல்லலாம். மாடரேட்லி அக்ரெசிவ் அதான் ஃபோர்த் கேட்டகரி. அந்த மாதிரியான ஒரு கேட்டகரியான பீப்புளுக்கு அந்த மாடரேட் அண்ட் மாடரேட்லி அக்ரெசிவ் கேட்டகரிக்கு ஒரு ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டை கொண்டு வந்து கொடுக்கறது ஒரு அருமையான திட்டம். ஏன்னா ஃப்ளெக்ஸி கேப்பில் என்ன அப்படின்னீங்கன்னா எந்த கேப் வந்து மேலே போகும் கீழே போகும்னு யாருக்குமே தெரியாது. For example Parag Parikh. Parag Parikh is a very good flexi cap fund. அங்கே இருக்கிற ஃபண்ட் மேனேஜர்ஸ் எல்லாரும் பார்த்தீங்கன்னா அந்த ஃபண்டில் தான் அந்த எம்ப்ளாயிஸ் எல்லாருமே சேர்த்து அதில் தான் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. அதே மாதிரி எக்ஸ்பென்ஸ் ரேஷியோவும் கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க. நீங்கள் எவ்வளோ பெரிய டிஸ்ட்ரிபியூட்டராக இருந்தாலும் சரி, பெரிய டிஸ்ட்ரிபியூட்டராக இருந்தாலும் சரி, சின்ன டிஸ்ட்ரிபியூட்டராக இருந்தாலும் சரி, அவங்க கொடுக்குற பே அவுட் ரேஷியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து வெறும் கான்ஸ்டண்ட்டாக இருக்கும். அதே டைமில் அவங்க வந்து ஃபண்டமெண்டலி சவுண்ட் கம்பெனிஸ் தான் வாங்குவாங்க. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அவங்க எடுத்திருக்கிற call, for example some of the growth கம்பெனிஸில் அவங்க இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க, அதில் யூஎஸ் கம்பெனிஸும் கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்போ வந்து நீங்கள் ஃப்ளெக்ஸி கேப் வாங்குறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் at some point in time வந்து இந்த ஃபண்ட் வந்து கொஞ்சம் நல்லா பண்ணாமல் இருக்கக்கூடிய கேட்டகரி இருக்குது. அதாவது ஒரு 1 இயர் 2 இயர்ஸ் வந்து ஒழுங்காக பண்ணாமல் கஷ்டப்படக்கூடிய இது இருக்குது. ஸோ அதனால தான் நான் வந்து என்ன சொல்கிறேன்னா ஃப்ளெக்ஸி கேப் மாதிரி ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா மினிமம் ஒரு 5 to 7 years இருக்கிறது நல்லது. நான் இப்போ இன்னொரு ஃபண்டு நேம் சொல்கிறேன், ஃபுல் ஃபண்டு நேம் சொல்ல மாட்டேன், நீங்களே போய் கூகுளில் சர்ச் பண்ணிக்கோங்க. அந்த நேமில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் லைன் அப்படிங்கிற ஒரு வேர்டு இருக்கும், ஃப்ரண்ட் லைன் அப்படின்னு. பட் ஆக்சுவலாக பேர் தான் ஃப்ரண்ட் லைனில் இருக்கும். அவங்க ஆக்சுவலாக ஃப்ரண்ட் லைனில் இருந்தாங்க. ஒரு 10 வருஷம் வந்து அவங்க ஃப்ரண்ட் லைனில் இருந்து ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் லாஸ்ட் ஒரு 3-4 இயர்ஸில் பார்த்தீங்கன்னா அவங்க மிடில் லைனில் வந்து அப்புறம் கொஞ்சம் பாட்டம் லைனுக்கு வந்துட்டு இருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னீங்கன்னா ஒரு ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா வருஷத்துக்கு ஒரு தடவை நீங்கள் ரிவ்யூ பண்ணி அப்பப்போ நீங்கள் கரெக்டிவ் ஆக்ஷன் எடுக்கணும். ஸோ அதனால் ஃப்ளெக்ஸி கேப்பில் இன்வெஸ்ட் பண்ணுறது ஒரு பெரிய அட்வான்டேஜ். ஏன்னா அவங்க லார்ஜ் கேப்லேயும் இன்வெஸ்ட் பண்ணலாம், மிட் கேப்லேயும் இன்வெஸ்ட் பண்ணலாம், ஸ்மால் கேப்லேயும் இன்வெஸ்ட் பண்ணலாம், எப்படி வேணால் மாற்றிக்கிட்டே இருக்கலாம். ஆனால் நீங்கள் போடுற பணம் பெஞ்ச் மார்க்கை விட கொஞ்சம் கூட ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கா அப்படிங்கிறத வருஷத்துக்கு ஒரு தடவை பார்த்துக்கோங்க. கண்டினியூஸாக ஒரு 18 months, 12 months, 18 months கண்டினியூஸாக வந்து குவார்டைல் 4ஓ குவார்டைல் 3ஓ அந்த மாதிரி வந்துருச்சுன்னா கண்டிப்பாக எக்ஸிட் பண்ணுங்கள். கட் லாஸ் ஸ்ட்ராட்டஜியை யூஸ் பண்ணி கண்டிப்பாக எக்ஸிட் பண்ணிவிடுங்க. ராம் பிரபு அப்படிங்கிறவர் வந்து என்ன கேட்டிருக்காருன்னா நிஃப்டி 50யில் இந்த டைமில் லம்சம் இன்வெஸ்ட் பண்ணலாமா சார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஜென்ரலாக வந்து இப்போ வந்து எலெக்ஷன் ரிசல்ட்ஸ் வரப்போகுது. எலெக்ஷன் ரிசல்ட்ஸ் இது வந்து இப்போ அந்த டைமில் வந்து ரெக்கார்ட் பண்ணுறோம்.
நீங்கள் இந்த டைமில் வந்து ஜென்ரலாக வந்து மார்க்கெட் வந்து ஒரு நீ ஜெர்க் ரியாக்ஷன் சொல்லுவோம். இந்த பக்கமும் போகலாம், அந்த பக்கமும் போகலாம். லார்ஜ் கேப் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு பதிலாக நிஃப்டி 50யில் பண்ணுறது நல்லது. ஏன்னா நிறைய ஃபண்ட் மேனேஜர்னால அதை பீட் பண்ண முடியல. எந்த லார்ஜ் கேப் ஃபண்ட் மேனேஜராலையும் அதை ஒரு ஷார்ட் டேர்மில் அவரால் பீட் பண்ண முடியல. அப்படி இருக்கும்போது நிஃப்டி 50யில் நீங்கள் லம்சம் இன்வெஸ்ட் பண்ணலாம். ஆனால் அதோட டியூரேஷன் பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு 5 இயர்ஸ் ஆர் 6 இயர்ஸ் இருக்கட்டும். சார் கரெக்டாக அந்த 5 இயர்ஸில் பணம் நல்ல ரிட்டர்ன் வருமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அது எனக்கும் தெரியாது, உங்களுக்கும் தெரியாது. 5 இயர்ஸ் கழிச்சதுக்கப்புறம் தான் தெரியும். நான் வந்து என்ன சொல்லுவேன்னா, நீங்கள் ஒரு 3.5 இயர்ஸ்க்கு அப்புறம் மாதம் மாதம் வந்து நீங்கள் அதை ரிவ்யூ பண்ண ஆரம்பிச்சிருங்க. இப்போ நீங்கள் 3.5 இயர்ஸ் கழிச்சதுக்கப்புறம் நீங்கள் போட்ட பணம் டபுள் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நான் வந்து ஒரு ஃபண்ட் வந்து எல்லாருக்கும் ரெக்கமெண்ட் பண்ணிட்டு இருந்தேன். குவாண்ட் வேல்யூ ஃபண்ட் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தேன். அது வந்து NFO பீரியடில் கொடுத்துருந்தோம். அது கொடுத்தது வந்து 10 ரூபாய்க்கு கொடுத்த பங்கு வந்து 8 ரூபா, 8 ரூபா 90 பைசா, 8 ரூபா 80 பைசா, 8 ரூபா 90 பைசாக்கெலாம் கீழே போச்சு. முதல்ல இன்வெஸ்ட் பண்ணவங்களாம் என்ன சார் 10 ரூபா போட்டதெல்லாம் 11% கம்மி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதோட விலை NAV பார்த்தீங்கன்னா அது வந்து 20 ரூபாயை தாண்டிடுச்சு. ஆனால் இது எல்லாம் நடந்தது எல்லாமே வந்து ஒரு 3 இயர் டைம் ஃப்ரேம், ஒரு 3லேருந்து 3.5 வருஷ டைம் ஃப்ரேமில் வந்து நடந்திருக்கு. ஸோ அதனால் நான் வந்து இப்போ என்ன சொல்வேன்னா, நீங்கள் நிஃப்டி 50யில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னீங்கன்னா ஒரு 3.5 இயர்ஸ் கழித்து அது கண்டினியூஸாக மானிட்டர் பண்ணிட்டு வாங்க. கீழே விழுந்திருந்ததுன்னா அவசரப்பட்டு விற்காதீங்க. அதே மாதிரி நீங்கள் எதிர்பார்த்ததை விட லாபம் வந்து டபுள் ஆயிடுச்சு, நிஃப்டி வந்து டபுள் ஆயிடுச்சு. எனக்கு தெரிஞ்சு 3 வருஷத்தில் வந்து நிஃப்டி டபுள் ஆகக்கூடிய வாய்ப்பு, அதுவும் நிஃப்டி 50 வந்து இன்னைக்கு 23,000 இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா கண்டிப்பாக 3 இயர்ஸில் 46,000 போகிறதுக்கான சான்ஸ் கிடையாது. ஸோ அதனால் நீங்கள் வந்து ரெகுலராக வாட்ச் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு தேவையான அளவு ரிட்டர்ன் வந்துருச்சு அப்படின்னு தெரிஞ்சதுன்னா அந்த டைமில் ரெண்டு விஷயம் பார்க்கணும். நிஃப்டி 50யில் இன்வெஸ்ட் பண்ணும்போது ரெண்டு விஷயம் பார்க்கணும். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஏர்னிங்ஸ் பர் ஷேர் அப்படின்னு சொல்லுவோம். அந்த EPS வந்து க்ரோ ஆகிக்கிட்டே இருக்கணும். இது வந்து பாயிண்ட் நம்பர் 1. அது மேலே போகுதா கீழே விழுதா அப்படிங்கிறத பாருங்கள். ரெண்டாவது வந்து என்ன சொல்லுவோம்னா PE expansion, price earning multiple expansion சொல்லுவோம். அந்த PE range வந்து கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள். இது வந்து பேக்வேர்ட் லுக்கிங்னு சொல்லலாம், ஃபார்வர்ட் லுக்கிங்னு சொல்லலாம். அதாவது இன்றைக்கி இருக்கிற டேட்டா வச்சு பாஸ்ட் டேட்டா என்னன்னு சொல்லலாம், ஃபார்வர்ட் லுக்கிங் என்னன்னு பார்க்கலாம். இந்த PE multiple வந்து ஒரு 25, 26 கிட்ட போயிடுச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் நிஃப்டி 50யை வித்துடணும். ஏன்னா அது 25ங்கிற ஜோனை தாண்டிடுச்சு, PE multiple 25 தாண்டிடுச்சுன்னா அது வந்து ஒரு எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷனில் இருக்குன்னு அர்த்தம். ஸோ இந்த மாதிரியான ஒரு சின்ன சின்ன இன்ஃபர்மேஷன்லாம் கனெக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் கண்டிப்பாக நிஃப்டி 50யில் கண்டிப்பாக இன்வெஸ்ட் பண்ணலாம். மஞ்சுளா என் அப்படிங்கிறவங்க கேட்குறாங்க, sir I am 53 years old, I have lump sum of 10 lakhs, please tell me where to invest, thank you அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு கிளைண்ட் ஒரு 10 லட்சம் ரூபாயோட வராங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா ஒரு 4-5 விஷயம் முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். அவங்கக்கிட்ட இருக்கிற இந்த 10 லட்சம் மொத்தமே இந்த 10 லட்சம் தான் இருக்கா, இல்லை அவங்கக்கிட்ட ஏற்கனவே ஒரு வீடு, ஒரு நல்ல நகை, அதே மாதிரி மாதம் 1ஆம் தேதி ஆனால் வீட்டு வாடகை வருது, அந்த மாதிரிலாம் இருந்து இது ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு 10 லட்சம் வீடு விற்று வந்ததா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இல்லை சார் என்கிட்ட இருக்கிறதே இந்த 10 லட்சம் தான் என்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் நான் தயவு செஞ்சு அவங்கள வந்து நான் என்ன சொல்றேன்னா போஸ்ட் ஆஃபீஸ்லேயோ SBIலையோ இல்லை RBI பாண்ட்லேயோ இல்லைனா அவங்களால இப்போ LIC Pradhan Mantri வியாய் வந்தன யோஜனான்னு சொல்லுவோம்.
அதில் வந்து அவங்க இன்வெஸ்ட் பண்ண முடியாது. ஏன்னா அவங்க ஏஜ் வந்து 53ன்னு போட்டிருக்காங்க. இதே வந்து ஒரு வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் ஸ்கீமில் வந்து அதுக்கு ஒரு சர்டிஃபிகேட்லாம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாக்க அவங்க கிட்ட ஒரு எக்ஸம்ஷன் கேட்டு பார்க்கலாம். அதே மாதிரி விஆர்எஸ் வாங்கிட்டு அதுக்கு ஒரு லெட்டர் இருந்ததுன்னா போஸ்ட் ஆஃபீஸில் போய் சீனியர் சிட்டிசன் சேவிங் ஸ்கீமில், அதாவது வந்து என்னோட ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட் தான் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி 8.2% கூட அவங்க இன்வெஸ்ட் பண்ண முடியும். ஸோ என்கிட்ட இருக்கிறதே மொத்தமே 10 லட்சம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்க தயவு செஞ்சு இந்த ஈக்விட்டி சைடு ப்ராடக்ட்டில் வராமல் இருக்கிறது நல்லது. நீங்கள் ஒரு ஹை ரிஸ்க் டேக்கர், நான் என்கிட்ட ஏற்கனவே 2 கோடி ரூபா இருக்குது, என்கிட்ட 1.5 கோடி ரூபா இருக்குது, என்கிட்ட 3 கோடி ரூபா இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா இந்த 10 லட்சம் அப்படிங்கிறது வந்து கோர் போர்ட்ஃபோலியோவில் வராது. இந்த 10 லட்சம் அப்படிங்கிறது ஒரு சேட்டலைட் போர்ட்ஃபோலியோவில் வரும். ஏன்னா உங்களோட பேசிக் போர்ட்ஃபோலியோ எல்லாமே வந்து அந்த 2 கோடி 3 கோடியிலே கவர் ஆகிடும். அப்போ இந்த 10 லட்சத்தில் நீங்கள் எப்படி வந்து ஒரு ரிஸ்க் எடுத்து நீங்கள் உங்களால் எப்படி வந்து பணத்தை மேலே கொண்டு போக முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு நிறைய விதமான இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் வந்து ஸ்மால் கேப் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம், மிட் கேப் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம், இல்லைனா ஸ்மால் அண்ட் மிட் கேப்பில் பண்ணலாம், அப்படி இல்லைனா மிட் அண்ட் ஸ்மாலில் இன்வெஸ்ட் பண்ணலாம், இல்லைனா லார்ஜ் கேப்பில் இன்வெஸ்ட் பண்ணலாம், இல்லைனா லார்ஜ் அண்ட் மிட் கேப்பில் இன்வெஸ்ட் பண்ணலாம். இந்த மாதிரி mutual funds இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. அப்படி இல்லைனா பியர் டு பியர் லெண்டிங்னு சொல்கிறோம், அதில் ஒரு சின்ன எக்ஸ்போஜர் எடுத்துக்கலாம். ஏன்னா நீங்கள் வந்து ஒரு 2 கோடி ரூபா 3 கோடி ரூபா உங்ககிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்கா ஒரு ஸ்மால் எக்ஸ்போஜர் வந்து பியர் டு பியர் லெண்டிங்கில் எடுக்கிறதுல தவறு ஒன்றும் கிடையாது.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.